வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று அதனை விரும்புவதில்லைன்ற மாதிரி இந்த விவகாரத்தை நம்ம பேச வேணாம், கடந்து போயிடலாம். சரி, இது ஒரு முடிவுக்கு வந்துருச்சு நம்ம நினைச்சாலும் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை டெவலப் ஆயிட்டே போயிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் திருச்சியினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர் எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சில தினங்களுக்கு முன்னாடி வருண்குமார் ஐபிஎஸ் எக்ஸ் தளத்துல இருந்து வெளியே போறதாக அறிவிச்சிருந்தாரு. தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை, என்னுடைய ஃபேமிலியை வந்து அபியூஸ் பண்றது, என்னுடைய குழந்தைகளை, என்னுடைய மனைவி, என்னோட அம்மா, இப்படி எல்லாரையும் பயங்கரமா அபியூஸ் பண்றாங்க. அண்ட் இதுல தொடர்ச்சியா ஏங்கிட்டே இருக்குது, இதுல பேசிட்டு இருக்குது அப்படின்றது எந்த ஒரு இடத்துக்கும் நம்மளை கொண்டு போய் சேர்க்கல. அண்ட் பயந்து எக்ஸ் தளத்துல இருந்து நான் வெளியே போல, என்னுடைய மன நிம்மதிக்காக, ஒரு மென்டல் பீஸ்க்காக நான் ஒரு பிரேக் எடுத்துக்க போறேன். நாங்க எக்ஸ் தளத்துல இருந்து வெளியேற போறோம். என்னை தொடர்ச்சியாக என் மீது அவதூறை பரப்பியவர்கள், ஆபாசமாக பேசியவர்கள், இணையதளத்துல ஆபாச தாக்குதலை நடத்தியவர்களை சட்ட ரீதியாக நான் அவங்கள வந்து தண்டிப்பேன். அது வந்து நீ தமிழ்நாட்டுல இருந்து ஆபாசமா பேசினாலும் சரி, ஃபாரின்ல உட்கார்ந்து இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் நான் அவங்கள வந்து சட்ட ரீதியாக தண்டிப்பேன். நீதித்துறை மீது எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதன் வழியாக நான் அவங்களை எதிர்கொள்றேன் அப்படின்னு சொல்லி அவர் எக்ஸ் தளத்துல இருந்து வெளியே போயிட்டாரு. உடனடியாக நாம் தமிழர் கட்சியில இருந்து உடனே ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. யாரையும் நம்ம அப்படிலாம் தரம் தாழ்ந்து விமர்சிக்க வேணாம்னு sattai durai murugan வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. வருண்குமார் எக்ஸ் தளத்துல இருந்து வெளியே போகும்பொழுது sattai durai murugan பேரெல்லாம் குறிப்பிட்டு தான் அந்த அறிக்கையில பேசியிருந்தாரு. உடனடியாக sattai durai murugan தரப்புல இருந்து ஒரு கடிதம் வந்து வெளியாச்சு, சர்க்குலேட் ஆச்சு. அதுல யாரையும் நம்ம வந்து கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்வோம், யாரையும் நம்ம ஆபாசமெல்லாம் பேசக்கூடாது அப்படிலாம் நீங்க பேசியிருக்க மாட்டீங்க, இருந்தாலும் கட்சி தரப்புல இருந்து தெரிவிக்கிறேன்ற மாதிரி ஒரு லெட்டரை கொடுத்திருந்தார். சரி, இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சான்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் செல்லக்கூடிய இடங்கள் எல்லாம் அவர் வருண்குமார் தொடர்பாக அவர் வந்து ஒரு திமுக ஐடி விங்கை சேர்ந்தவர், நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளை வந்து arrest பண்றது, அவங்க மேல வழக்கு போடுறது, இன்ஃபேக்ட் sattai துரைமுருகனை எல்லா இடத்துலையும் கைது பண்றதுக்கான காரணம் வந்து வருண்குமார் தான். திருவள்ளூர்ல அந்த பாக்ஸ்கான் இஷ்யூல sattai durai murugan பேசின விவகாரமாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியில அவர் பேசினதாக இருந்தாலும் சரி, அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டது, அப்புறம் இப்ப விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிஞ்சு அவர் கைது செய்யப்பட்டது, இது எல்லா பின்னணிலையுமே வருண்குமார் தான் இருக்காரு. வருண்குமார் திமுக ஐடி விங் போல செயல்படுறாரு, அவர் ஐபிஎஸ் மாதிரி செயல்படல, திமுக ஆள் போல செயல்படுறாரு. எங்களை எதிர்ப்பதன் வழியாக அவருக்கு ஒரு புகழ் கிடைக்குது, அந்த புகழ் வெளிச்சத்தை அவர் விரும்புறாரு. எனக்கு வந்து ஆல்ரெடி நூத்தி முப்பத்தி எட்டு வழக்கு இருக்கு, இன்னொரு வழக்கு வந்தா அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, நான் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாரா தான் இருக்கேன். பட் எங்களை எதிர்க்கிறதன் வழியாக அவருக்கு வந்து ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்குது, அதை தான் அவர் விரும்புறாரு. எத்தனை ஐபிஎஸ் இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, எங்களுக்கெல்லாம் அவங்க கூட ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஆனா இவர் தொடர்ச்சியாக இப்படி பேசிட்டே இருக்காருன்னு சீமான் செல்லுகிற இடமெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த சூழல்ல எஸ்பி வருண்குமார் வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் போடுறாரு. எக்ஸ்தலத்துல இருந்து வெளியே போயிட்டு இப்போ வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருந்தாரு. அதுல என்னன்னா, திரள்நிதி வாங்கியோ இல்ல பிச்சை எடுத்தோ நான் ஒன்னும் யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணல, கஷ்டமா கஷ்டப்பட்டு படிச்சு உழைச்சு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி தான் நான் யூபிஎஸ்சி எக்ஸாமை கிளியர் பண்ணேன். அதுவும் ஆல் இண்டியா ரேங்க் தேர்ட் வாங்கி நான் கிளியர் பண்ணேன். என்னுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் என்னுடைய குலதெய்வம் தான் இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தது. சிலர் மாதிரி நான் திரள் நிதி வாங்கியோ இல்லை பிச்சை எடுத்தோ இதை பண்ணலை அப்படின்றத வாட்ஸ்அப் என்னுடைய ஸ்டேட்டஸாக போட்டிருந்தாரு. இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் நேற்று முழுக்க எல்லா news மீடியாவும் அந்த news கார்டா ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டேரக்டா சீமானை தான் அட்டாக் பண்றாரு. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு திரள் நிதி வாங்கி கொண்டு யார் இயங்கிட்டு இருக்கா தமிழ்நாட்டுல, எந்த கட்சி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா naam tamilar katchi தான். அதனால வெளிப்படையாக naam tamilar கட்சியை விமர்சித்து வருண்குமார் ட்வீட் போட்டிருக்காருன்னு சொல்லி அது திரும்ப வந்து இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. அவருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா இரண்டு முக்கியமான கேள்விகளை முன்வைக்கிறோம். முதல்ல சீமானுக்கு எங்க இருந்து காசு வருது அப்படின்ற கேள்வியை வந்து இவர் முன் வச்சிருக்காரு. திரள் நிதி அல்லது பிச்சை எடுத்து வாழ்றேன் அப்படின்ற இந்த ஸ்டேட்மெண்ட்டை varunkumar IPS சொல்லியிருந்தாலுமே கூட இதை யார் அதிகமா சொல்லியிருக்காங்கன்னா அண்ணன் சீமான் தான். அவருக்கு எங்க இருந்து காசு வருது, எப்படி நீங்க இயங்குறீங்க, எப்படி இந்த கட்சி இயங்கிட்டு இருக்கு, ராவணன் குழல் எப்படி இயங்குது, எப்படி இசுசு கார்ல வந்து நீங்க போறீங்க, அதுக்கு பெட்ரோல் யார் போடுறா, எப்படி கட்சி ஆப்ரேட் ஆகுது, எல்லா கட்சிக்கும் அடிப்படையான தேவை அப்படின்றது பணம் கண்டிப்பாக தேவை கட்சி இயங்குறதுக்கு. அப்போ அதெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது நான் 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 பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கேன், நிஜமாவே நான் பிச்சை எடுத்து தான் வாழ்றேன்னு அண்ணன் வந்து ஒரு நேர்காணல் கிடையாது, பல நேர்காணல சொல்லியிருக்காரு. சுந்தர் சி கிட்ட திடீர்னு ஒரு காசு கேட்பேன், அவங்கள்ட்ட காசு கேட்பேன், இவங்கள்ட்ட காசு கேட்பேன், எல்லாம் எனக்கு அமுச்சு விடுவாங்க, அப்படி பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு எந்த வருமானமும் இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசுறதை வந்து பார்த்திருக்கோம். பட் அண்ணனுடைய வாழ்க்கை வந்து அப்படிதான் இருக்குமா, ஒருத்தர் பிச்சை எடுத்து வாழும்போது இப்படி வாழ முடியுமான்ற ஒரு அதிசய வாழ்க்கையை வந்து சீமானவர்கள் மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஈசிஆர்ல பங்களா, அவருடைய காரு, அவருக்கான வேலையாட்கள், வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பெட் அனிமல்ஸ், அதுல இருந்து அண்ணனுடைய சாப்பாடு, அவருடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்றதெல்லாம் சாதாரணமான ஒரு நபரால வாழ முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அண்ட் ஒரு கட்சி திரள் நிதி வாங்குறது, மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குறது, மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குறது, அப்படி இயங்குவது அப்படின்றது தவறா, அதை கொச்சையான ஒன்னான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நிச்சயமாக அப்படி சொல்லவே முடியாது. மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய கட்சிகள் மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குறதுல எந்த தப்புமே கிடையாது. இன்ஃபேக்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாடல் அப்படின்றதே அதுதான். கம்யூனிஸ்ட் கட்சி போய் உண்டியல் குலுக்கிறத நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்திருக்கோம். அவங்கள வந்து கொச்சையா உண்டியல் குலுக்கிகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் நம்ம அதை கொச்சையெல்லாம் பார்க்கவே முடியாது. அவங்க மக்களுக்காக இயங்குறாங்க. மக்கள்கிட்ட இருந்து கிடைக்க அந்த சொற்பமான பணத்தை வச்சு அந்த மக்களுக்கான அரசியலை, மக்களுக்கு என்ன வேணும், மக்களுக்கு என்னென்ன என்னென்ன விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த வேலையை தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால மக்கள்கிட்ட இருந்து காசு வாங்குறது அப்படின்றது எந்த வகையிலும் தப்பு கிடையாது. ஆனால் naam tamilar katchi செயல்படுறதுக்கும் அது கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி செயல்படுறதா இல்ல மற்ற கட்சிகள் மாதிரி செயல்படுறதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னைக்கு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் வந்து யாரா இருக்காரு, இன்னைக்கு நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் பாக்குறோம். இவர் பயங்கர ஒரு ஏழையான வேட்பாளர், இந்த வீட்டில தான் இருக்காரா, இவர் இவர் சட்டமன்ற உறுப்பினரா, இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் அப்படி இப்படி இருக்கும்போது இவங்க சாதாரணமா ஒரு சின்ன வீட்டுல இருக்காங்களே, எதுவுமே இல்லையே, அவங்க கிட்ட சொத்தே இல்லையே, எப்படி இப்படிப்பட்ட நபர்கள்லாம் இருக்காங்க, நேர்மையான அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்கன்னு பல நேர்காணல்களெல்லாம் பார்த்திருக்கோம். மெஜாரிட்டியா நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியை போய் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா மெஜாரிட்டி ஊழியர்கள் வந்து இப்படிதான் இருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய ஃபுல் டைமர்ஸ் மேக்ஸிமம் ஒரு ரொம்ப அண்டர் ப்ரிவிலேஜான பேக்ரவுண்ட்ல தான் இருப்பாங்க. மக்களை சார்ந்து தான் இயங்குவாங்க. கட்சி தான் அவங்களுக்கு ஊதியம் கொடுக்கும். அதுலதான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல எந்த மாற்றமும் இருக்காது. மக்களை சார்ந்து இயங்குறவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகளும் மக்களை சார்ந்து தான் இயங்கியிருப்பாங்க. இன்னைக்கு கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளாக அவங்க ஆட்சியெல்லாம் பங்கேற்ற பிறகு இன்னைக்கு அவங்க கிட்ட ஒரு பெரிய வெல்த்தாகி இன்னைக்கு ஒரு இன்ஸ்டிடியூஷனா அவங்க மாறி இருக்காங்க. ஆனா அண்ணன் வந்து ஆரம்பிச்சு ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய செல்வாக்கான ஒரு நபராக மாறி இருக்காரு, இவ்வளவு வசதி வாய்ப்புகளோட மாறி இருக்காரு. அவருக்கு வந்து எந்த வருமானமும் இல்லை, அரசியல் தான் முழு நேர வேலை. ஆனா அண்ணனால இவ்வளவு பொருளாதார ரீதியாக வளர்ந்திருக்க முடியுது. அதுல வந்து அண்ணனுடைய பணம் எங்கிருந்து வருதுன்ற கேள்வி வந்து எல்லாருக்குமே ஒரு மலைப்பான கேள்விதான். அது ஃபாரின்ல இருந்து வருதுன்ற குற்றச்சாட்டு இருக்கு. அதான் வருண்குமார் கேட்டிருக்காரு, பிச்சை எடுத்து வாழ்றது அப்படின்றத ஃபாரின்ல இருந்து வர காசான்னு கேட்டிருக்காரு. திரள்நிதியையும் கொஸ்டின் பண்ணிருக்காரு. ஸோ ஃபண்டமெண்டலா திரள்நிதியிலேயோ அல்லது வெளியிருந்து வர ஃபண்ட்ஸ்லயோ இவ்வளவு பெருசாக மாற முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ அண்ணனுக்கு எங்கிருந்து காசு வருதுன்ற முக்கியமான கேள்வியை அவர்கள் முன் வச்சிருக்காங்க. அண்ணன் போடுற வேட்பாளர்கள் அவங்க பணம் கொடுக்குறாங்களா? அண்ணன் ஒவ்வொரு தேர்தலையும் புது புது வேட்பாளர்களை அறிவிப்பாங்க, பெரிய பெரிய பேக்ரவுண்ட்ல இருந்து. இன்னைக்கு அந்த கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸா வேட்பாளர்களா வரக்கூடிய நபர்களும் ரொம்ப எளிய மனிதர்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஸோ அண்ணனுடைய பொருளாதாரம் எங்கிருந்து வருது அப்படின்ற முக்கியமான கேள்வியை இந்த ஆர்கியூமெண்ட் வந்து எழுப்பியிருக்கு. இரண்டாவது முக்கியமான விஷயம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியினுடைய இணைய ஆபாச தாக்குதல். அவங்களுக்கு வந்து ஒரு கட்டற்ற சுதந்திரம் இருக்கு. யாரை வேணா எப்படி வேணா எவ்வளவு கேவலமா எவ்வளவு மலிவா எவ்வளவு இழிவா வேணா நம்ம பேசலாம். நம்மளை வந்து யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா சீமானே அப்படிதான் பேசுவார். எல்லா மேடையிலையும் எல்லாரையும் கண்டமேனிக்கு பேசுறது, வாய்க்கு வந்ததை பேசுறது, கொச்சையாக பேசுறது, பச்சையாக பேசுறது, இதெல்லாம் பேசிட்டு ஏங்க இப்படி பேசுறீங்கன்னு போய் கேட்டோம்னா, நான் என்னுடைய கடவுள் முருகனே அவனே இவனே தான் பேசுவேன், எங்க கடவுளுடைய வழிபாடே வந்து அவனே இவனே அப்படி இப்படின்னு தான் வாடா போலான்னு தான் பேசுவோம். அதனால அதெல்லாம் அவமரியாதையா பேசுறதெல்லாம் கிடையாது, அது சாதாரண. என்னோட லிங்கோ அது, ராமநாதபுரத்துல இருந்து வந்திருக்கேன், என்னுடைய ஸ்லாங்கே அதுதான், அதெல்லாம் வந்து ஒரு தவறான வார்த்தையெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு வேளை உங்களுக்கு தவறா இருந்தா நீங்களும் அப்படி பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து பேசிட்டு கடந்து போயிடுவார் அந்த விஷயத்தை. ஸோ அப்படி யாரை வேணா என்ன வேணா பேசலாம், ஒருமையில பேசலாம், மரியாதை கொடுக்காம பேசலாம், அசிங்கமா பேசலாம், திட்டலான்றதுக்கு எக்ஸாம்பிளா அந்த கட்சியை வழிநடத்துறதே சீமான் அவர்கள் தான். ஸோ ஆப்வியஸா அண்ணனை ஃபாலோ பண்ணக்கூடிய தம்பிகள் வந்து அப்படி பேசுறதுல நமக்கு எந்த ஆச்சரியமும் கிடையாது. ரொம்ப எக்ஸ்ட்ரீமா எல்லாரையும் ரொம்ப கொச்சையாக இவங்க கடந்த காலத்துல பேசியிருக்காங்க. அது தந்தை பெரியார் தொடங்கி கலைஞர் கருணாநிதி, இங்க மக்களுக்காக வேலை செய்த நபர்கள் அப்படின்னு நம்ம யாருமே இந்த பாகுபாடே கிடையாது. அதாவது எந்த வேலையும் செய்யாம சொகுசா உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் குறை சொல்லுவாங்களே, அந்த வேலையை தான் இவங்க பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப தரம் தாழ்ந்து மிக மோசமாக இன ரீதியாக ஒரு வெறுப்பை கக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனத்தை அவங்க தொடர்ச்சியாக இணைய தளங்கள்ல வச்சுட்டே இருந்திருக்காங்க. ஐயா சுபவியா இருக்கலாம், தோழர் சுந்தரவல்லியா இருக்கலாம், இவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை எதிர்கொண்டாங்க நாம் தமிழர் கட்சியால. சுந்தரவல்லி தோழர்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே காவல்துறையிட்ட போய் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க. கமிஷனர் ஆஃபீஸ்ல நாம் தமிழர் கட்சி மிக கொடூரமான ஒரு ஆபாச இணைய தாக்குதலை தன் மீது நடத்துறாங்கன்ற கம்ப்ளைண்ட் அவங்க அப்பயே கொடுத்திருந்தாங்க. சுபவி அவர்களும் தொடர்ச்சியாக இந்த அபியூஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்படி பல நபர்கள் இருக்காங்க சமூகத்துல இயங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஃபாலோவர்ஸால மோசமான ஆபாச தாக்குதல் எல்லாம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விவகாரத்துல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியினுடைய வெல்த் தொடர்பான கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு கட்டற்ற சுதந்திரத்தோடு யாரை வேணா எப்படி வேணா பேசலான்னு பேசிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழரனுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு கடிவாளம் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த விவகாரத்துல பல ரெண்டு முறை வந்து அறிக்கை வந்துருச்சு நாம் தமிழர் கட்சியில இருந்து, தயவு செஞ்சு அப்படிலாம் பேசாதீங்க, ரிட்டார்ட் பண்ணாதீங்க, நம்ம கருத்தியலை போய் பேசுவோம், தமிழ் தேசியத்தை பேசி நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கலாம், மற்றபடி இதெல்லாம் நேரம் செலவிடாதீங்களாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க கருத்தியல் சார்ந்தெல்லாம் எந்த இடத்துலையும் பேசுனதே கிடையாது. எல்லாரையும் அசிங்க அசிங்கமா பேசுறது, திட்டுறது, பெரியாரை திட்டுறது, கலைஞரை திட்டுறது, இன்னும் இங்க இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகளை திட்டுறது, திருமாவளவனை திட்டுறது, இதுதான் அவங்களுடைய முழு நேர வேலையா இருந்திருக்கு. மற்றவர்களையும் எதிர்த்திருக்காங்களா? சமூகத்துக்கு த்ரெட்டாக இருக்கக்கூடிய சாதியவாதிகளையோ மதவாதிகளையோ பிற்போக்கு கருத்து பேச பேசக்கூடியவர்களையோ போலியான நபர்களையோ இவங்க என்னைக்காவது பேசியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா என்னைக்குமே பேசுனது கிடையாது. இன்னைக்கு சாதிக்கு எதிரான சண்டை எங்கேயாவது போட்டிருக்காங்கன்னு கிடையாது, எந்த இடத்துலையும் போட்டது கிடையாது. சாதி ஆதிக்கவாதிகள் எங்கேயாவது கேள்வி கேட்டிருக்காங்கன்னா எங்கேயுமே கிடையாது. தமிழர் அப்படின்னு சொல்லி சாதி பிரச்சனை எங்கேயாவது நடந்தா அங்க போய் நின்றுருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா எங்கேயுமே நடந்தது கிடையாது. இவர்கள் செய்த வேலை அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனங்களை இன்னும் ஜாஸ்தியாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலையை மட்டும் தான் பண்ணியிருக்காங்களே தவிர்த்து ஒரு பிற்போக்குவாதிகள் எதிராக இவர்கள் எந்த இடத்துலையும் சண்டை போட்டதே கிடையாது. இவர்கள் செய்தது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகள், சமூகம் மாற வேண்டும் அப்படின்னு உழைக்கக்கூடிய நபர்களே தான். ஸோ இந்த விவகாரத்துல அடுத்து என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது வரைக்கும் நடந்த விஷயத்துல உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.